தோட்டம் ஓடினான்.
8 நாளா நெட்டோட்டம் ஓடினான்.
ஓடிக்கொண்டே இருந்த மாணவுடன்
உலகளைத்து போகும் என்று
ஓடிக்கொண்டே இருந்தமான உலகனைத்து போகும் என்று
அங்க பக்கம் வந்த தேவர்களை நந்த
நந்தவான தோட்டமாகிய
வந்த தேவர்களை நந்தவன தோட்டமாகி
ஆண்டவன் சிவபெருமான்
அரளி மூடத்தான் முளைத்து
ஆண்டவன் சிவபெருமா அரளி மூடதான் முளைத்த
அரளைக்குள்ள இருந்தமான அரக்கன் வந்து
அரக்க வந்து எரிப்பான் என்று
அறைக்குள்ள இருந்தவன அரக்கன் வந்து இருப்பான் என்று
செவ்வரளி புஷ்பத்துக்குள் சிவலிங்கமாய் ஒளிந்தார்.
தான் ஒளிந்தார்.
புஷ்பத்துக்குள் சிவலிங்கமாதான் முளைத்தார்.
அவர் தலையில் உள்ள கங்கையற தரையறில
இறக்கி வைத்தார்.
தலையில் உள்ள கங்கையதை தரையில இறக்கி வைத்தார்.
போட் போட்
அக்கினியால் எரிந்தவனும் தண்ணீரால்
கொடுக்க செய்தார்.
இருந்தவன தண்ணீராக குளிரத்தினார்.
சடை உலைய முடி ஒலைய
உலையா முடி உலையா முடி உலையா
பகவான் முடி ஒலைய
முடி உலையா
சங்கர பகவான் தான் ஒளிந்த.
முடி உலையா. போட் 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 போட். சடையெல்லாம் உறைந்து முடியெல்லாம் ஒரு ஆயர்பாடிக்கு மேற்க.
சிவபெருமான் தன்னோடு வந்த தேவ முனிவர்களை நந்தவனமாகவே முளைக்க சொல்லி மதலை இதழாக்கினார்.
ஆமா, ஆத்துக்கு வடக்கரையில
ஐம்புலனை அடக்கி ஒடுக்கி செவ்வரளி புஷ்பத்துக்குள்ளே சிவலிங்கமாக பகவான் ஒளிந்தார்.
அந்த யமுனையாற்று வீரத்துல
அந்த ஆண்டவன் ஒளிந்த நாள் முதலாக ஆதி கைலாசத்திலே அருளும் இல்லை பொருளும் இல்லை.
என்னைக்கு அரளி மூட விழுந்தாரோ அவர்தான உலகத்தின் ஜோதி.
இறைவனில்லா கைலாசம் இருளாகவே இருந்தது.
ஆண்டவனை காங்கல,
பார்வதாதேவி இறைவனை காணாமல் 7-8 கைலாசமெல்லாம் தேடினார்.
ஆண்டவனை காங்கலியா?
சிவனை காணாமல் அழுது புலம்பிக் கொண்டு
ஆமோ
கைலாச மலைகள் எல்லாம் கடவுளை தான் தேடி பார்த்தார்.
அடி பார்த்தா ஓ
கைலாச மலைகள் எல்லாம்
ஏ கடவுளை தான் அடி பார்த்தா அவன் கலங்குதாளம் பார்வதியா அது கனவோருட மனவியா
கடவுளை காணாமல் கண்ணனோட தங்கை, கண்ணனோட தங்கை அவள்
கனவோருட மனவியா.
அப்படியே
போட் போட் போடு.
அவளோ இரேழு உலகமெல்லாம்
ஈஸ்வரனை தேடி பார்த்தா அங்குவாளம் பார்வதியா அந்த ஈசனுட மனைவியா
ஈஸ்வரனை காணாமல் எம்பெருமா தங்கை, எம்பெருமா தங்கை அவள் அப்படியே
ஈசனுட மனைவியா போடு போடு
அவளோ ஆதி கைலாசமெல்லாம் அரணார தேடி பார்த்தா.
ஓ
ஆதி கைலாசமெல்லாம்
அரணாரே தேடி பார்த்தா
அரணாரை காணாமல்
அழகுதாரம் பார்வதியா அரணாருட மனைவியா அரணாருட மனைவியா
அச்சுதனார் தங்கை அச்சுதனார் தங்கை அவளோ ஆண்டவனை காணாமல் ஆதிசக்தி பார்வதியா முத்து முத்தா கண்ணீரை தான் முகங்கள் எல்லாம் வடிப்பாளாம். கட்டி கொடுத்த இடத்துல கல்யாணம் பண்ணி போன வீட்டுல ஏதாவது ஒரு கஷ்டம் கண்ணீர் அப்படின்னா தாய்மார்கள் முத யாரை தேடுவாங்க?
என்ன மாமியா பேசுவா, மாமனார் பேசுவாரு, யார் தேடுவாங்க?
அண்ணனை தான் தேடுவாங்க.
எவனை செய்யட்டும், அவர்தானே செய்யணும்.
எங்க அண்ணன் கிட்ட சொன்னோம்னு வையி
சனத்தை உருவி போடுவான் எங்க அண்ணன். அப்படி சொல்லக்கூடாது. அண்ணன் தம்பியா அப்படி இருக்கக்கூடாது. சண்டைக்கு கட்டை கட்டி நிக்க கூடாது.
கஞ்சி ஊத்த மாட்டாங்க. அந்த இடத்துல அண்ணன் பொண்டாட்டி வானு கூட கேட்க மாட்டா.
நொண்ண பொண்டாட்டி மைனி கேட்காதான்.
அண்ணன் தம்பி சோறு ஆற ஆற கொண்டவன் சோறு கொதிக்க கொதிக்க.
அது என்ன அண்ணன் தம்பி சோற ஆற ஆற கொண்டு வந்து
ஆனாலும் எங்க அப்பா விட்டு சல்காப்பறைக்கு காணாதுன்னு பொம்பளை எனக்கு விட்டு கொடுக்காம நிற்போம்.
எங்க அப்பன் சல்காப்படை காணாதப்பா இப்பொழுது
எங்க அண்ணன் வரல போல நினைச்சுக்கிட்டு இருக்கியா?
வரல போலவே.
எங்க அண்ணனுக்கு ஒரு போன் அடிச்சா போதும்.
அதனால நான் வேண்டாம்னு இருக்கேன்.
ஆமா,
உமக்கு மறுவாதி இல்ல.
ஏயா குறை இல்லையா?
வருவாது இல்ல.
என்கிட்ட பேச்சை வச்சுக்கிட்டு கூடாது அப்படின்னு சில தாய்மார்கள் சொல்லுவான். யாருக்கு குறையா இருக்கு கட்டி கொடுக்குற இடத்துல அடுப்புல வச்ச கொள்ளி எரிஞ்சுதானே ஆகணும்.
ஆமா ஆமா ஆமா
அது எரியாத அடுப்புல தள்ளி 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 எரிய வச்சிடணும்.
ஆமா ஆமா ஆமா.
ஏயா பொண்ணு எடுத்த மச்சனே, பொண்ணு கொடுத்த மச்சனே கண்ணு கொடுத்த தெய்வமா நினைக்கணும். என்ன இப்படி போட்டு அடிக்கிய?
பொண்ணு கொடுத்தவங்க ஒரு பொண்ணு, பொண்ணா கொடுத்த பொண்ணு பூதி பூ.
அப்ப எரிஞ்ச கொள்ளி அடுப்புல வச்ச கொள்ளி எரியத்தான் செய்யணும். அதனால
அதே போன்று பார்வதிதேவி தான் கண்ணீரும் கவலையும் தீர்க்கணுமானா யாரால முடியும்?
ஆமா நம்ம அண்ணன்
நம்ம அண்ணன் கண்ணன் தான் வரணும்.
கோபாலம் வந்தா தானே தீரும்.
அண்ணனை அழைப்பாளா ஆதிசக்தி பார்வதி.
அலைகடலில் சயனம் செய்யும் அச்சுதன பச்சை
செய்யும் பச்சமாரோ
பால்கடலில் பள்ளி கொண்ட பால்கடலில்
பள்ளி கொண்டு
அன்னை பச்சமாலே அப்படியே
பச்சமாரோ
அவ அண்ணனோட சத்தம் கேட்டு
காட்டே
ஆதி பராசக்தி அண்ணாவை அழைத்த போது என் பெருமாள் கைலையங்கிரிக்கு வருகின்றார்.
ஓடோடி வந்தார் எம்பெருமாள்.
பார்வதிதேவி நீட்டின கால் மடக்கல, கவுந்த தலை நிமிரல, உலைந்த கூந்தல் முடியல.
ஆமா,
நாம் தங்கச்சி ஒரு நாளும் இப்படி இருக்க மாட்டாளே, ஏன் இப்படி மௌனமா இருக்கின்றாள்?
இருக்க மாட்டாளா?
நம்ம தங்க சிரிக்கணுமானா அத்தானே நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்கணும்.
ஆமையா, ஆமோ,
ஆண்டி எங்க போனாரம்மா, ஆண்டி எங்க, ஆண்டி எங்க போனாரம்மா,
போனாரம்மா, போனாரம்மா பார்வதியா,
போனாரம்மா. அண்ணனிடம் சொல்லிடம்மா,
சொல்லிடம்மா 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 சொல்லிடம்மா.
அண்ணனிடம் சொல்லிடம்மா. ஆமம்மா பார்வதிய
பார்வதியா அண்ணனிடம் போட் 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 போட்.
அம்மா பண்டாரத்தை எங்க அம்மா, ஏ பார்வதியே சொல்லிடம்மா.
யாமோ அம்மா
கூத்தாடிய எங்க அம்மா, கோமதியே சொல்லிடம்மா.
யாமோ யாமோ
அந்த அச்சுதனும்
சொன்ன போது
சொன்ன போது
சொன்ன போது
ஆதிசக்தி
அந்த பார்வதியா
ஏது சொல்வா, ஏது சொல்வா?
போட் ஆதிசக்தி போட் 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 போட்.
போட். அண்ணா கோபால கண்ணா,
ஏ மாயவா கோபாலா,
ஆண்டி பண்டாரம் பேயன் பித்தன் என்று பேசுகிறாயே அண்ணா,
ஏ கண்ணா,
ஆண்டி என்று தெரிந்தும் நீ அன்று என்னை கொடுக்கலாமா?
கொடுக்கலாம் அண்ணா.
அன்று கொடுத்து விட்டு இன்று நீ அவமானமா பேசலாமா?
ஆமோ
நான் பிறந்தவங்க எவ்வளவுதான் கணவன் அடிச்சாலும் மிதிச்சாலும் பேசினாலும் பகவானுக்கும் பார்வதிக்கும் 100 சண்டை வரும் ஒரு நாளைக்கு.
அடிச்சாலும் ஆமையா. ஆமோ.
எந்தெந்த வீட்டுல கணவன் மனைவி பாசம் அதிகமா இருக்கோ அந்த வீட்டுல அடிக்கடி சண்டை வரும்.
ஆமா. அப்படியா? ஆமா. அப்படியா?
உண்மைதான்க்கா.
ஆமா.
அளவுக்கு அதிகமா பாசம் கணவன் மேல.
ஐயா.
இறைவன் இல்லாத கைலாசம் இருளாக இருக்கிறது.
அம்மா.
அத்தான் பகவான் இல்லைன்னா உன் தங்க நிலைமை என்ன ஆகும்? மாவிளப்பேன் பூ விளப்பேன் மஞ்சள் புளி நான் மறப்பேன், பூ மறப்பேன் பொட்டிழப்பேன் பூமாலை இழப்பேனே அண்ணா,
அம்மா.
பூமால மறந்து
என் நாக்க புடிங்கிருவேன் நஞ்சரிச்சு தின்னுருவேன்.
அதெல்லாம் அஞ்ச வேண்டாம், மறைய வேண்டாம்.
என் பெருமாள் தங்கைக்கு ஆறுதலை சொல்லி, நீ அஞ்ச வேண்டாம் அலைய வேண்டாம், அத்தா எங்கிருந்தாலும் 8 நாளைக்குள் அழைத்து வருவேன் என்றும், அரக்கனை நாம் தேடி பார்க்க வேண்டும், சங்காரம் முடிக்கணுமானா இப்படி போனா அவன் நம்மளை பார்த்துருவான், கையை நீட்டுவான், நம்மளை எரிச்சு சாம்பலாக்கிடுவான்.
ஆமா. அவர் புடிய பிடிச்சி அப்ப என்ன சுருவத்துல போவா? ஆமா.
ஆகையினாலே ஒரு யாதவராக வடிவத்தை எடுத்தார்.
ஆடுமா ஆட பத்திக்கிட்டு.
ஆடு மாடு மேய்க்கும் ஆயராக வடிவங்களை கொண்டு
ஆமையா.
ஆண்டவன் ஒளிந்திருந்த அரளி நந்தவனத்தை கண்டார்.
ஆமா.
நடந்து வந்த களைப்பி தீர என் பெருமாள் கீதம் வாசிக்க வேண்டும் என்று ஸ்ரீங்குழலை திருவாயிலே வைத்து என் பெருமாள் வாசிக்க வாசிக்க சிவனுக்கு அங்க இருக்க முடியல.
ஆமையா. வாசிக்க வாசிக்க ஆண்டவனுக்கு ஆண்ட தன்னாக்கல வருமா?
சுதி நல்லா இருந்தா தலைய தன்னாக்கள் ஆட்டம் போடும்.
ஆமா.
ஆமா, கொஞ்சம் ஓவர் ஆயிட்டா கூட தான் வரும்.
ஆமா. துதி வந்து ஒண்ணுக்கு ரெண்டு அடிச்சா தன்னாக்கில தலை கிறங்கிட்டு வருவாரு.
ஆமா, ஒண்ணு கூட ரெண்டு அடிச்சா குப்புறப்படுத்துருவான்.
இவங்களை வச்சிருக்கலாமா வீட்டுல?
சுதி சுதி.
ஒண்ணு அடிச்சா ஒரு
நான் அந்த சுதிய சொல்லலையே, இந்த சுதிய சொல்றேன்.
ஓ என் பெருமாள் கண்ணனுக்கு குழல் வாசிக்க வாசிக்க ஆண்டவனுக்கு அரளி மூட்டுக்குள்ள இருக்க முடியல.
ஆமா.
24 மணி நேரமும் சிந்தனையில் அதை இருக்க போய் தானே அந்த வார்த்தை படக்குன்னு ஞாபகமா வருது.
அப்ப ஆண்டவனால வராதா?
இந்த ஞாபகம் வரலையே.
அப்ப ஆண்டவன் தன்னாக்கிற ஆடு எப்படி ஆடுவார் ஐயா?
என் பெருமாள் வாசிப்புக்கு தகுந்தபடி இறைவன் அங்கு இருக்க முடியல. நடராஜ பெருமாள் தில்லை அம்பலம்.
ஆடுவாரா? ஆமா.
ஆடினவங்க காலும் பாடினவங்க வாயும் நிக்காது.
ஆமா, உண்மைதானே? ஆடுவாங்க வேணா மேல தட்டினா.
இந்த கரகாட்டமோ
ஆமா.
அம்மா.
கூத்தாட்டமோ தெருக்கூத்தாட்டமோ அப்படின்னு பல கலைஞர்கள் இருக்காங்க.
அம்மா. ஆட்டமா. ஆமா.
அப்போ இந்த கலைஞர்கள் வந்து ஆடக்கூடிய கலைஞர்கள் வந்து லேச மேளம் தட்டினா அந்த காலு தன்னாகல தாளம் போடும்.
அப்படியே காலை வச்சா தன்னாக்கு, காலை வச்சா அப்படியே தன்னாக்கிற ஆடுமா?
படிச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க பாட்டு.
ஆமா.
இவங்களும் யாராவது ஒரு பாட்டு படிக்க ஆள் வந்தா இவங்க தன்னாக்கல படிப்பாங்க.
ஓ தன்னாக்கிற மாட்டை போய்
என்ன ராகம்?
அப்பா சங்கீதம்.
இது நேத்து படிச்ச சங்கீதம்யா.
அப்படின்னு தன்னாலே புலம்ப ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமா ஆமா,
நீங்களாம் அந்த ராகத்தை கண்டுபிடிக்க முடியாது.
அதான் கேட்கணும்
ஆஹா, சொல்ல முடியாது.
ஆமா நிறைய படமெல்லாம் ஆடிச்சு.
ஆமா.
அப்படி என் பெருமாளாகிய கண்ணன் வாசிப்புக்கு சிவன் இருக்கும் அரளி கொப்போடு எப்படி ஆடுகின்றார்?
ஆண்ட எப்படி ஆடுதையா?
தித்தி மிதிமி திமி திமி என சிவனும் ஆடவே, சிவனும் ஆடவே, சிவன் எறிந்த அரளி கொப்பு, அந்த சிவன் எறிந்த அரளி கொப்பு
சேர்ந்து மாடாவே
அப்படியே.
சேர்ந்து மாட
ஐயா மத்த கொப்ப ஆடிடாமல்
ஒத்த கொப்பரே
மத்த கொப்ப ஆடிடாமல் ஒத்த கொப்பது, ஒத்த கொப்பது தத்தருகிட தருகிடமென, தத்தருகிட தருகிடமென
தாளம் போடுதே, தாளம் போடுதே, ஒத்த கொப்பரே. போல் போல் போல்.
ஆடுங்கொப்பை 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 மாய கண்டு
அம்மையா கொப்பரே, ஓடி பாட்டிட
ஓடி பார்த்திட
ஓடி பாட்டிட,
அரணை கண்டு மாயங்கேறி, அரணை கண்டு மாயங்கேறி.
அரையும் கூறிடா அரையும் கூறிடா, ஓடி பாட்டிடா. போல் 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 போல்.
சுவாமி அன்று தில்லை அம்பலத்தில் ஆடி நின்றவா
ஆடி நின்றவா,
அரக்கனேக்கு தான் பயந்து.
அரணை ஒழிந்தவா.
அப்படி அச்சுதனாகிய கண்ணன் சீங்குழல் வாசிக்க வாசிக்க சிவனுக்கு அங்க இருக்க முடியல.
ஆமையா இருக்க முடியல.
நம்ம பாட்டுக்கு தகுந்தபடி ஆடணுமானா நம்ம அத்தான் ஒருவரால் தானே முடியும்.
ஆண்டம் பகவான் தான் ஆடுவாரோ,
அப்போ ஒருவேளை அத்தான் தான் இருப்பாரோ என்று அச்சுதன் என் பெருமாள் ஆண்டவனை அழைத்தார்.
ஒளிஞ்சிருப்பாரோ? ஆமையா
அத்தானோ அத்தான்
ஓ மச்சான மச்சான் என்று சொன்னாரு.
பார்த்தார் பகவான், இந்த அரக்கன் தான் சொரூபத்தை மாத்தி வந்து நம்மளை அத்தாமனு கூப்பிடுதானோ என்று அரளைக்குள்ளே இருந்து கொண்டு அத்தான் என்று சொல்லாதே அறிவு கட்ட வல்லரக்கா,
கூப்பிடுறானோ? ஆமையா மச்சான் சொல்லாதா?
மச்சான் என்று சொல்லாதே மானங்கட்ட வல்லரக்காரா.
ஆமையா, என்ன
என் பெருமாள் பார்த்தார், அத்தான் நம்மளை அரக்கம் தான் நினைச்சுக்கிட்டு இருக்காரு.
பகவான் நினைக்காரு?
அரளி மரத்தை விட்டு ஆண்டவன் வெளியே வரணும், ஆனா இவர் புட்டை உடைக்கணும், கூடையில் அள்ளணும்.
அது வளப்பத்தை சொல்லணும்.
என் பெருமாள் இறைவனை கேலியாக பேசினார்.
இப்போ ஆண்டவன் என்ன சொன்னாரு?
அன்று தில்லை அம்பலத்தில் ஆடி நின்றவா,
யா ஆடி நின்றவா,
ஆடி நின்றவா, பாவி அரக்கனுக்கு தான் பயந்து, யத்தான் அரக்கனுக்கு தான் பயந்து,
ஆடி நின்றவா, எந்த அரணி ஒளிந்தவா, பயந்து அரணி ஒளிந்தவா,
அம்பலத்தை ஆடி நின்றவா,
விளையாடி நின்றவா,
அரணுக்கு தான் பயந்து அரளில் ஒளிந்தவா, அரணுக்கு தான் பயந்து அரளில் ஒளிந்தவா.
போல் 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 அரணி ஒளிந்தவா,
கன்று மானை கரத்தில் ஏந்தி கையிலை ஆண்டார்.
கைலை ஆண்டவா,
கைலை ஆண்டவா,
கண்ணன் பேச்ச காதில் கேட்டு
எங்க அண்ணலாடவா,
ஏ அண்ணலாடவா,
அரக்கனுக்கு வரம் கொடுத்தது மானம் இல்லையா?
மானம் இல்லையோ,
இல்லையோ
அரளி முட்டுக்குள் போய் ஒளிந்தது,
உமக்கு வெட்கம் இல்லையா,
வெக்கம் இல்லையா,
புட்டுக்கு நீர் மண் சுமந்தது,
மானம் இல்லையோ,
மானம் இல்லையோ,
பெரும்பால அடிகள் பட்டது,
யா வெட்கம் இல்லையா,
வெக்கம் இல்லையா,
இத்தி செய்யும் காலம் உமக்கு இதுவே தொல்லையும்,
இதுவே சொல்லையோ,
இதுவே சொல்லையோ,
இதுவே தொல்லையும்.
யா இதுவே சொல்லையோ, எழப்பம் இல்லையா, யா எழப்பம் இல்லையோ,
இறந்து ஓட்டில் வாங்கி உண்டது, இறந்து ஓட்டில் வாங்கி உண்டது.
இதுவே சொல்லையோ,
யா இதுவே சொல்லையோ,
இறந்த ஓட்டல் வாங்கி உள்ள இழப்போம் இல்லையா,
யா இறந்த வாங்கி உன்னதே.
இழப்போம் இல்லையா.
போல் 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 போல்.
என் பெருமாள் கண்ணன் சொல்ல இறைவன் பார்த்தார்.
ஆகா,
அரக்கை வந்திருந்தாமனா வரம் கொடுத்தது மட்டும்தான் தெரியும், நாம் செய்த லீலைகள் தெரியாது.
வளர்ப்பு தெரியாது. ஆமா,
அப்போ ஒருவேளை இது கண்ணனாகத்தான் இருக்குமா?
இருக்குமோ?
ஆண்டவன் அரளி மரத்தை நீக்கி பார்த்தார், என் பெருமாளை கண்டார்.
ஆகா,
வே மச்சான், என்ன முன்னு என்னைய சொல்லியற, உம்மை யோக்கியதைய சொன்னா ஊரு உலகம் பூரா சிரிச்சிரும்.
அப்ப நீ தான் இந்த வரைக்கும் பேசிக்கிறீங்களே அப்படியா?
ஆனாலும் உம்மை நாலு வார்த்தை நான் நறுக்குன்னு கேட்பேன்.
அப்ப என் மனசு ஆறும்.
நானாவது பாண்டிய மன்னன் கை பெரும்பால் அடிபட்டேன் ஆம்பளை கையால.
ஆம்பளைக்கு ஆம்பளை. ஆமா,
ஆயர்பாடியிலே அவதாரம் செய்து உரியிலே வெண்ணெய் எல்லாம் களவாண்டு தின்றுவிட்டு உரிக்கலையத்தை உடைத்த போது கோபியர்கள் கல்லு உரலை கட்டி வச்சு உம்மை அடிச்சாள்வல, உமக்கு வெக்கம் இல்ல?
நின்னுட்டு உன் மத்த கொண்டு அடிச்சாங்கல்ல, உமக்கு மானம் இல்ல?
ஆமா மச்சான், உமக்கு ரோஷம் இல்ல?
உன் மச்சான் தோஷம் இல்ல,
ஆயர்பாடியில் போய் வளர்ந்தது மானம் இல்லை,
மானம் இல்லையா,
ரோஷம் இல்லையா?
யா ரோசம் இல்லையோ, யா வெக்கம் இல்லையா?
மாடு மேய்த்து வந்தது, எத்தான் ஆடு மாடு மேய்த்து வந்தது.
யா வெக்கம் இல்லையா?
அப்படியே
மானம் இல்லையோ?
ஆடு மாடு மேய்த்து வந்தது வெட்கம் இல்லையா?
போல் போல் போல்
ஆடு மாடு மேய்த்து வந்தது வெட்கம் இல்லையா?
போல் போல்.
அத்தான் தயிர் வெண்ண திருடி உண்டது மானமில்லை,
மானம் இல்லையா?
மானம் இல்லையா?
தயிர் மத்தாலே அடிகள் பட்டது.
உமக்கு வெக்கம் இல்லையா?
உமக்கு வெட்கம் இல்லையா?
மாயவரே மைத்துனரே மானம் இல்லையா,
மானம் இல்லையா?
உமக்கு ரோசம் இல்லையா?
ரோசம் இல்லையா?
மலைய புடுங்கி குடை பிடித்ததும் அத்தான் மலைய புடுங்கி குடை பிடித்தது.
யா வெக்கம் இல்லையா? யா வெக்கம் இல்லையா?
மைத்துனரே மானம் இல்லையா?
உமக்கு ரோசம் இல்லையோ?
பிடித்தது வெட்கம் இல்லையா?
மலைய விழுங்கி உடை கொடுத்தது. போல் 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 போல்.
அப்படி ஒருவருக்கொருவராக கேலி பேசினார்.
ஆமோ அக்கா,
அத்தான் ரெண்டு பேரும் இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா பொழுது விடிஞ்சிரும்.
புதன்கிழமை ஆயிரும்.
அரக்கனை யார் போய் ஐயா சம்காரம் முடிக்க?
யாரு போய் சமாதானம் பண்ண?
மாப்பிள நீங்க தான் போகணும்.
ஓ, நான் போகணுமா?
அப்படி நான் போய் அரக்கனை வதம் செய்யணுமானா ஆடு மாடெல்லாம் யாரு மேப்பா?
ஆடு மாடெல்லாம் மேய்ச்சி நைனாரம் சந்தையில கொண்டு நான் வித்துட்டு வந்துடுறேன். மாடு விற்கிற எந்த மாதிரி விற்க முடியாது. தரவை கொடுத்தா சவுடு தட்ட சவுடு
அம்மா
கால கொம்பு அப்படி சொல்லி தர போடணும்.
இவர் இங்க இருக்க வேண்டிய ஆள் இல்ல போ.
நான் விற்காத மாடு வந்தா ஓ,
ஓ மாமா, உங்க மச்சான் இங்க இருக்க வேண்டிய ஆள் இல்ல.
என்ன
அந்த சில மாடு தெரியும், கள்ள மாடு எந்த மாடு நமக்கு தெரியும். கலப்பை அமைக்கி பிடிச்சிட்டா
கள்ள மாடு வேலியை தாண்டி தான் ஓடும்.
கொம்பை கொண்டு லோக்கால் அடிச்சோன்னா பாப்பாங்கும். மறுநாள் சந்தைக்கு பத்தி தண்ணி வாங்க மாட்டாங்க.
மாப்பிள இப்படி நின்று என்னுடைய ஆடு மாடெல்லாம் மேய்ச்சியன்னா கலைஞ்சு ஓடிரும்.
ஓ, விட்ட காசை விடாத வேடா.
என்னைய மாதிரி நீங்க சொரூபத்தை எடுக்க வேண்டும்.
அப்போ
ஆபத்துக்கு பாவம் இல்லை என்ற ஆண்டவனாகிய பகவானுக்கு கண்ணனை போல் வடிவத்தை கொடுத்து ஆண்டவனை கேலி செய்தார்.
ஆமையா, ஒருவருக்கு ஒருவர் எல்லாம் கேலி செய்து
மாப்பிள 8 நாளுக்குள்ள அரக்கனை வதம் செய்து வரும் நாள் வரைக்கும் ஆடு மாடு ஒண்ணு குறையப்படாது.
ஆமோ ஆமையா,
ஒண்ணு குறைஞ்சா நான் 2 வாங்கி போடுறேன் என்று என் பெருமாள் இறைவனை கேலி செய்தார்.
வாங்காம விடமாட்டேன். ஆமையா,
மாட்டுக்காரையே மச்சான் மாட்ட கொஞ்சம் பார்த்துக்கோங்க,
மாட்டுக்காரரே மச்சான் மாட்டை கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
மாட்டுக்காரையே மச்சான் மாட்ட கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
மாட்டுக்காரரே மச்சான் மாட்டை கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
காட்டில் பயிர் இருக்க காவல்காரன் காத்திருக்க,
காட்டில் கொஞ்சம் பயிரிருக்க காவல்காரன் காத்திருக்க.
பரிசு கேட்ட பால் பசுவு பைத்த மேல பாக்கும் மச்சான் மச்சான் மச்சான்.
மாட்டுக்காரே மச்சான்.
நீங்க போகாத காட்டு வழி
போகக்கூடாது,
புத்தி கட்டு அங்கு இங்கும் சுத்த
கூடாது,
போகாத காட்டு வழி நீங்க புத்தி கட்டு அங்கு இங்கும்
போகக்கூடாது, யார் சுத்தக்கூடாது,
மாட்டை விட்டு வனத்தில் படுத்து தூங்க கூடாது. மாட்டை விட்டு வனத்தில் படுத்து
மச்சான் தூங்கக்கூடாது,
மற்றவர்களை பார்த்து
கூடாது.
அப்படி ஆண்டவனை கேலி செய்து என் பெருமாளாகிய கண்ணன் அரக்கனை வதம் செய்யணுமான எப்படி போகலாம்?
ஒருவருக்கு ஒருவருமா என்ன சுருவத்துல போகலாம்?
ஆண்களால் கெட்டவர்கள் அன்றும் இல்லை இன்றும் இல்லை என்றுமே கிடையாது.
பெண்ணால கெட்டவர்களா?
பெண்களால் கெட்டவர்கள் பேர் உலகிலே ரொம்ப உண்டு.
அமையா
ஆனாலும் காலம் கலிகாலம்.
ஆமா, எப்படி இருக்கு?
இந்த காலம் எப்படி இருக்கு? கல்லுக்கு சேலை கட்டினாலும் மாமா நின்னு பார்ப்பாரு.
அப்பேற்பட்ட காலம் கெட்டமா இருக்கா?
அது ஏன் பாக்காருன்னா சேலை வந்து கலர் கலர் டிசைனா இருக்கு.
ஓஹோ, இறக்கப்பட்டு பார்க்காராம்.
அத பாக்கிறதுக்கே ஆமா.
ஏவன் கண்ணுல
கல்லுக்கு சேலை கட்டினா இருட்டுக்குள்ள ஒத்தையில ஒரு பொம்பளை தான் மோகினியாக வடிவத்தை எடுத்தார்.
ஆமா ஆமோ
பொட்டுட்டு மையெழுதி உருவங்கள் மைத்தீட்டி சம்மங்கிரி எண்ணெய் தேய்த்து தலைவாரி பூச்சூடி பாரிஜாத மலர்களை அணிந்து தன்னுடைய அழகுக்கு தகுந்த தங்க நகைகளை பூட்டினார்.
ஆமா ஆமையா ஆமா பச்சமால் பெருமாள் அமையோ
சம்மங்கிரி எண்ணெய் தேய்த்து தலைவாரி சடைகள் பின்னி
தடைகள் பின்னே தலைவாறு தடைகள் பின்னே
தலையில் சடக்குச்சி சடநாகம் சடப்பிள்ளி ராக்கோடியாம்
ராக்கோடியா தாளம்பூவா
காதுக்கு கம்மல்களாம் கல்பதித்த
இமைக்குகளா
குருட்டு தட்டு செவிட்டு தட்டு கொண்ட
அப்போ தட்டு மிட்டாய்.
அதுனா என்னன்னு தெரியுமா?
என்ன
நான் சொல்லுவேன், ஆனா ஒரு வீட்டுக்காரி கேட்டாலும் நீங்க வாங்கி கொடுக்க கூடாது.
ஆமா ஆமா, குருடு தட்டு செவட்டு தட்டு.
ஒரு காது குத்துதம் பத்தியா?
ஆமா,
இப்போ ஒரு காது குத்தாங்கள எங்க இருந்து இங்க வரைக்கும்.
இது ஒரு மேக், இது ஒரு மேக்காது கீக்காது.
இதெல்லாம் அந்த காலத்திலே உள்ளது. மருமவா சோடிக்கிறது மாமியாருக்கு பெருமை தான்.
ஆமா,
தங்கம் ஒரு கிராம் 8500 ரூபாய்க்கு போயிடுச்சு.
ஆனா என் காதை மேல குத்துவா கீழே குத்துவா.
அதான் அப்போ தட்டு
தட்டு
கழுத்துக்கு அவள் மாலை பவன் மாலை காசு மாலை கடிகார
கடிகார சங்கிலியா
கச்சப்பர மாலைகளா அலங்கார தாயத்துடன் அவ கையதிலே அவள் காப்பு தோல் காப்பு தொன்னி காப்பு பட்டன
கச்ச பரமாலைகளா அலங்கார தாயத்தோட ஏன் பட்டன காப்பு விட்டா
அவ மோட்டார் நல்ல வளையலிட்டா.
மோட்டாரே வளையலிட்டா
5 நல்ல விரல்களுக்கும் ஐவரண மோதிரங்கள், 10 நல்ல விரல்களுக்கும் பவன் பதித்த மோதிரமா.
ஐவாரினா மோதிரங்கள் மோதிரமா மோதிரமா
காலில் மிஞ்சி பிஞ்சி மிந்தாங்கி பிந்தாங்கி கட்டுவமா பூடிகளாம்.
பிந்தாங்கி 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 அம்மா மூடிகளா இழுத்து சங்கிலி மாட்டினா.
அவ இழுத்து சங்கிலி மாட்டினா இஸ்கோலானு பூட்டினா.